குடிவரவு நிலைகள் திட்டம் 2025 தொடக்கம் 2027. இந்த காணொளியில் வரும் ஆண்டுகளில் குடியேற்றம் திட்டம் பற்றி விவாதிக்க உள்ளோம். நன்கு நிர்வகிக்கப்படும் இடம்பெயர்வு முறையை உறுதி செய்வதற்காக அரசாங்கம் 2026ஆம் ஆண்டின் இறுதிக்குள் தற்காலிக குடியிருப்பாளர்களின் பங்கை மொத்த மக்கள் தொகையில் 5% குறைக்கிறது. இந்த இலக்கை அடைய கடந்த ஆண்டில் தொடர்ச்சியான நடவடிக்கைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பெரும்பாலான படிப்பு அனுமதி விண்ணப்பங்கள் மற்றும் மாணவர்களுக்கான திருத்தப்பட்ட வாழ்க்கை செலவு தேவை, முதுகலை வேலை அனுமதிகளுக்கான தகுதி மாற்றங்கள் மற்றும் சர்வதேச மாணவர்கள் மற்றும் வெளிநாட்டு தொழிலாளர்களின் வாழ்க்கை துணைவர்களுக்கு சர்வதேச மொபிலிட்டி திட்டம் ஆகிய இரண்டின் கீழ் வழங்கும் பணி அனுமதிகளுக்கான வரம்பு மற்றும் தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டம் இத்திட்டத்திற்கு குறைந்த ஊதிய நீரோட்டத்திற்கு பயன்படுத்தப்படும் கூடுதல் நடவடிக்கைகள் தற்போதைய தொழிலாளர் சந்தை நிலைமைகளுடன் திட்டத்தை சிறப்பாக சீரமைக்க சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டன. இந்த குறைப்புகளுக்கு ஏற்ப 2025இல் 673,650, 2026இல் 5,16,600 மற்றும் 2027இல் 5,43,600 என தற்காலிகமாக வசிப்பவர்களுக்கான இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இந்த புள்ளி விவரங்கள் Canada வுக்கு புதிதாக வருபவர்களுக்கு வழங்கப்படும் பணி மற்றும் படிப்பு அனுமதிகளை குறிக்கின்றன. சர்வதேச மாணவர்களுக்கான 2025 இலக்கு முன்னர் அறிவிக்கப்பட்ட படிப்பு அனுமதி தொப்பியை புதிய வரவுகள் மட்டும் பிரதிபலிக்கின்றது மற்றும் ஒட்டுமொத்த தற்காலிக குடியிருப்பாளர்களின் வருகையில் 45% ஆகும். 2026 மற்றும் 27 ஆண்டுகளில் சர்வதேச மாணவர்கள் 59% மற்றும் 56% என்ற அளவில் தற்காலிக குடியுரிமை பெற்றவர்களில் பெரும்பாலானோர் உள்ளனர். மீதமுள்ள வருகைகள் IMP மற்றும் TFW திட்டத்தின் கீழ் தற்காலிக பணியாளர்களுக்கு ஒதுக்கப்படும். இந்த இலக்குகள் எங்கள் தொழிலாளர் சந்தை மற்றும் கனடிய முதலாளிகளின் தேவைகளை ஆதரிக்கின்றன, குறிப்பாக தற்காலிக தொழிலாளர்களை நம்பியிருக்கும் துறைகளில். பிராங்கோபோன் குடியேற்றம் தொடர்பான IRCCயின் 2024 கொள்கையின்படி நிலைகள் திட்டமானது கியூபெக்கிற்கு வெளியே 8.5%, 2026இல் 9.5% மற்றும் 2027இல் 10%.
ஒட்டுமொத்த நிரந்தர குடியுரிமை சேர்க்கை. இது Canada முழுவதும் மக்கள் தொகை பிரதிநிதித்துவத்தை மேம்படுத்துகின்றது. கியூபெக்கிற்கு வெளியே உள்ள ஒட்டுமொத்த பிரெஞ்சு மொழி பேசும் நிரந்தர குடியுரிமை சேர்க்கைகள் 2025இல் 8.5 இலக்கையும், 2026இல் 9.5% இலக்கையும், 2027இல் 10% இலக்கையும் அடைய தேவையான சேர்க்கைகளின் எண்ணிக்கையை குறிக்கின்றன. இந்த இலக்குகள் கியூபெக்குக்கு வெளியே உள்ள சேர்க்கைகளுக்கானது. எனவே கியூபெக்குக்கு வெளியே உள்ள சேர்க்கைகளுக்கான ஒட்டுமொத்த வரம்புகளின் அடிப்படையில் இலக்குகளை அடைய நிலைகள் திட்டத்திற்குள் எத்தனை சேர்க்கைகள் தேவை என்பதை பொறுத்து கணக்கிடப்படுகிறது. கியூபெக் அதன் 2026 குடியேற்ற நிலை திட்டத்தை அட்டவணைப்படுத்தியவுடன் இந்த எண்கள் புதுப்பிக்கப்பட வேண்டியிருக்கும். எக்ஸ்பிரஸ் நுழைவு அமைப்பில் IRC அமைச்சரால் நிறுவப்பட்ட பிரிவுகள் மூலம் தொழிலாளர் சந்தை தேவைகளுக்கு பதிலளிக்கும் வகையில் குறிப்பிட்ட திறன்கள், பயிற்சி மற்றும் மொழித்திறன் கொண்ட தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு சேர்க்கைகள் அடங்கும். 2025 முன்னுரிமை வகைகளில் பின்வருவன அடங்கும்: சுகாதார பாதுகாப்பு தொழில்கள், வர்த்தக தொழில்கள் மற்றும் பிரெஞ்சு மொழி தேர்ச்சி. ஒவ்வொரு ஆண்டு பிரிவும் நிறுவப்பட்டு தொழிலாளர் சந்தை தகவல் மற்றும் கண்காணிப்பு மற்றும் கூட்டாளர்களிடமிருந்து பெறப்பட்ட உள்ளீடுகள் மாகாணங்கள் மற்றும் தேசங்கள் மற்றும் நாடு முழுவதும் உள்ள பங்குதாரர்கள் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் ஃபெடரல் எக்ஸ்பிரஸ் என்ட்ரிக்கு விண்ணப்பிப்பதற்கு பதிலாக இஃப்ரெசியாவில் நாமினி புரோகிராம் மூலம் பிஆரை பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் நேரடி பிஆர் விண்ணப்பிக்கும் போது அவர்கள் சுய விவரத்திற்கு சுமார் 500 புள்ளிகளை எதிர்பார்க்கிறார்கள். எனவே நீங்கள் பிஎன்பி மூலம் விண்ணப்பிக்கும் போது பிஆர் பெறுவதற்கான அதிக வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் டொரண்டோ, வான்கூவர், பிரிட்டிஷ் கொலம்பியா போன்ற நகரங்களுடன் ஒப்பிடுகையில் தொலைதூர பகுதிகளில் மக்கள் தொகை குறைவாகவே உள்ளது. இந்த விதிகளுக்கு பின்னால் உள்ள முக்கிய குறிக்கோள் மக்கள் தொகை வளர்ச்சியை இடைநிறுத்துவதாகும். மேலும் தகவல்களுக்கு விளக்க பெட்டியில் உள்ள இணைப்பை கிளிக் செய்யலாம்.